வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட சப்போர்ட்டை நம்ம அஞ்சலிக்கு இது செலுத்தின்னு இருக்காங்க. ஆனால் அஞ்சலி இருக்காங்களே சரியான கேடு கெட்டவங்க, மட்டமானவங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சதி திட்டம் எப்போவுமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துன்னு இருக்காங்க. இது எல்லாமே போய் இப்போ வந்து சதி திட்டம் தீட்டி கரெக்டாக நம்மளை யூஸ் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கும் மறுபக்கம் நம்ம தலைவன் எனக்கும் தெரிய வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அப்படியே சும்மா ஒரு பக்கம் கதி கலங்கி போயிடுவாங்க. ஏன்னா கௌதமை பற்றி நல்லாவே தெரியும். கௌதம் அடி அடின்னு அடிச்சு ஓட விட்டுருவார் ஒரு பக்கம். ஏண்டி எவ்வளோ திமிரு இருந்தால், எவ்வளோ கொழுப்பு இருந்தால், எவ்வளோ அகங்காரம் இருந்தால் எங்களவே ஏமாத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொழந்து கட்டுருவார். ஆனால் அவர் எதுவுமே பேசாமல் இருக்காருன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எந்த ஒரு இயல்பான வாழ்க்கையில் எது ஒன்றுமே நடக்காதுங்க. அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியாவிலையும் நடந்துன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இருக்கால, அவ வந்து நான் அம்மா கிட்ட என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அம்மா அங்கே பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ ஆக்டிவாக இருங்க, வெளியே வந்து பார்த்துங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வேறு ஒரு பக்கம் நான் கொல்ல வந்துட்டான், படுபாவே பையன், அவனுக்கு வேறு வேலை மயிரே இல்லை, எப்போ பார்த்தாலும் எனக்கு இதான ஒன்று சீண்டினே இருக்கான், அவனை போடு போடு நாலு போட்டு ஓரமாக உட்கார வச்சா தான் செட் ஆகும், என்னைக்கு இருந்தாலும் சரி எங்கிட்ட வந்துடுறான், வந்து நச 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 கொச கொச கொசன்னு ஒரு பக்கம் உஸ்பேத்தினே இருக்கான், என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னோட பிளானை நான் பண்ணி எப்படியாவது மீண்டும் கார்த்திகோட சேர்ந்துட்டு சந்தோஷமா இருக்கலாம் நான் பார்த்தா இவன் தானே சென்ட்ரல் சென்ட்ரல் வந்துடுறான், நான் என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் ஒரு பக்கம் குழம்பின்னு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன எவ்வளோவோ பிரச்சனையெல்லாம் இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பார்க்கணும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சிந்தாமணி வந்து ஐயோ எனக்கு பயமாக இருக்குடி, எனக்கு பயமாக இருக்குடி, எனக்கு பதட்டமாக இருக்குடி, நீ தாண்டி என்ன பார்த்துக்கணும் உங்கள் அம்மால அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏம்மா உன்னை நான் பார்த்துறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலி சொல்ல இதை கேட்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அஞ்சலியை பார்த்துட்டு இன்னும் ஒரு ஐம்பது பேர் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கேவோட அடுத்த பிளான் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை போட்டு தள்ளிடணும், அதுதான் முக்கியமான ஒரு பிளானாக போயின்னு இருக்குது. எஸ்எஸ்கே இதெல்லாம் நடக்குமா, வாய்ப்பு இருக்கா தம்பி, உனக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உன்னை வாய்ப்பிடாமல் ஒரேடியாக வாயிலே செஞ்சு விட்ருவாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம சொல்லி விடலாம். இருந்தாலும் நம்ம எஸ்எஸ்கே அடங்கு வரா, கெல்ட்டு பையனாலும் அடங்க மாட்டேன்றாங்க. அப்படியே சும்மா போயிட்டு ரேவதி கிட்ட சொல்கிறது அப்படியே கிளியானாலும் ரொமான்டிக்காக இருக்கட்டு, அட்டை இருக்க பியூட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் எதுக்குடா உனக்கு இந்த வேலை பச்சா பையில, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் நம்ம பாவம் கௌதம நடு ரோட்டில் தவிக்க விடுற மாதிரி ஒன்று குட்டியை போட்டு விட்டு போயிட்டா இப்போ திரும்ப ஆரம்பிக்கிறியா நீ, மாவனா நீ கையில் கடிச்சு வச்சுக்கா, லாடம் கட்டி விட்றதுன்னு வச்சுக்கோ, அப்படியே ஓடுற குடு குடு குடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீங்களும் ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிக்கிறது. என் காதில் கொயின்னு ஒரு பக்கம் கேட்குதுன்னா பார்த்துங்களா. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை தீவிரமாக போயின்னு இருக்க இந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் என்னன்னு பிரியா பிரியா ஓ பிரியா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு தேடினே தேறாரு. என்னதான் தேடினாலும் என்னதான் பண்ணாலும் எங்கேயுமே கிடைக்கலைங்க. ஏன்னா அவங்க தான் ஃபாரின் போயிட்டாங்க. அங்கே போனாலும் அவங்க மனசுக்குள்ளே இன்னும் கார்த்தி இருக்காரு. கார்த்தி கார்த்தி நீ வருவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கார்த்தியவே நினச்சின்னு இருக்காங்க. கார்த்தி போவாரா, பிரியாவை காப்பாற்றுவாரா, பிரியாவை கூட கூட்டின்னு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட தான் போயின்னு இருக்கு. நம்ம விஜய் அந்த கௌதம் இருக்கிறாங்களா, ஹவுஸ் அவங்களுக்கோசரம் தான் இது எல்லாமே பண்ணாங்க நம்ம பிரியா. இப்போ வந்து என்ன ஆக போகுது ஏதாக போகுது சுமூகமாக முடியலாம், முடியாமல் போகலாம், இன்னும் பிரச்சனை அதிகமாகலாம். இதில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கே ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது. என்னென்னமோ ஆகும், என்னென்னமோ ஆகாதுங்க. சரி பார்த்துப்போம், எவ்வளோ பிரச்சனை வாழ்க்கையில் பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா, எல்லாத்தையும் அடித்து தூக்கி போட்டு துவம்சம் கிளப்ப ராயா ராயா அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் பாட்டு போட்டு போக வேண்டியதுதான். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க, பிரச்சனைகள் பலவிதம், அதில் இது ஒரு விதம். அந்த மாதிரி நாமளும் டைலாக்காக போட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு யோசிச்சுன்னு மூளையை கசக்கி பிசைஞ்சுன்னு போயின்னே இருக்கணும்னா பார்த்துங்களேன். சரி இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் நாம. ஆனால் இந்த மாதிரி சோத்து மூட்டைங்க இருக்குது பாருங்கள், வேலையும் செய்யறதில்ல ஒன்றும் செய்யறதில்ல, எந்த நேரம் திணு போட்டு கூலி ஏறுதாட்டம் உக்காந்துங்க. எதுக்கு தான் இதுக்கெல்லாம் உயிர் கிடக்குதுன்னு தெரியல. பூமிக்கும் பாரம், நாட்டுக்கும் பாரம், வீட்டுக்கும் பாரம், எதுக்கு சொல்லுங்கள். இந்த பாருங்க அமெரிக்கா புகைப்படமா, எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? காலிலேருந்து நல்லா தின்றது போகிறது தின்றது இதுதான் வேலையே, வேற வேலை மயிருன்றதே இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்டூபிட் கைஸை பற்றி பேசி நம்ம டைமை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி நம்ம பேசி ஒரு பக்கம் மேலும் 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 டெவலப் ஆகின்னு போயினே இருக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வந்தனம், நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. டாடா.